ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு December-உம் வாகன நுகர்வும். ஒரு வருஷம் முடிய போகுது, முடிஞ்சிட்டு ஒரு புது வருஷம் ஆரம்பிக்கும் போது auto industry புத்தாண்டில் எக்கச்சக்க எக்ஸைட்மெண்ட்டை ஏற்படுத்துவாங்க. முன்பெல்லாம் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. அப்போல்லாம் ஏதோ ஒரு மாடல் இருக்கும், அடுத்த வருஷம் அதே வண்டியை ஸ்லைட் சேஞ்சஸோடு கொண்டு வருவாங்க. பழைய ஆண்டனுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கும் புது ஆண்டினுடைய அந்த நம்பருக்கும் நாளைக்கு ரீசேல் பண்ணும்போது விலை குறையும், அதனால் புது வருஷத்தில் வாங்கினா லாஜிக் இருக்குது அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க. ஸோ ஒரு ஆண்டில் வாங்குகிற வெஹிக்கிள் அடுத்த ஆண்டு மதிப்பை இழந்து விடுகிறது. அதனால் ஒரு ஆண்டு தள்ளி, ஒரு ஆண்டுனா ஒரு ஆண்டு இல்லை, ஒரு மாதம் தள்ளி வாங்கினா நமக்கு ஆதாயம் இருக்குது, லாங் டேர்முக்கு நல்லது. இவ்வளவு தான் நமக்கு இந்த December மாதத்தில் வண்டி வாங்குறத பற்றியே ஒரு புரிதல். ஆனால் இப்போ ஜனவரி வந்தால் ஃபஸ்ட்டு விலையை ஏற்றுறாங்க, ரெண்டாவது புது மாடல்ஸ் எக்கச்சக்கமாக லான்ச் பண்ணுறாங்க, மூணாவது அதுக்கு வெயிட்டிங் பீரியட் கூட இருக்கும், நாலாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய வட்டி சூழ்நிலை அடுத்த வருஷம் எவ்வளோ நாளைக்கு தொடரும்ன்றது நமக்கு தெரியாது, ஐந்தாவது இன்னைக்கு ஆட்டோ சேல்ஸ் மந்தமாக இருப்பதனால இந்த மாதம் நிறைய டீல்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கள நிலைமை இருக்கிறது. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த கள நிலைமையை பார்த்து தான் நம்ம நுகர்வை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். வெஹிக்கிளே விற்கலை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஆட்டோ கம்பெனிஸ் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நம்ம கொஞ்சம் டீல்ஸை பெட்டர் பண்ணி கொடுப்பாங்க. insurance ஃப்ரீயாக கொடுக்கலாம், அல்லது சில அடிஷ்னல் ஆக்சசரிஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் இன்றைய சூழ்நிலையில் பாசிபிள். எங்கே பாசிபிள்னா அதிக டிமாண்ட் இல்லாத வண்டிகளில் பாசிபிள். சில வண்டிகளில் இன்றைக்கும் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது, அந்த வண்டியில் நமக்கு இந்த மாதிரி டீல்ஸ் கிடைக்காது. பட் ஒரு சராசரி குடும்பம், எனக்கு ஒரு வாகனம் வேணும், அது டூ வீலராக இருக்கலாம் அல்லது காராக இருக்கலாம், இது ஃபங்க்ஷனலாக நல்லா இருக்கணும், பெரிய டிமாண்டில் இருக்கிறது லேட்டஸ்ட் எனக்கு அவசியம் இல்லை, வாங்கினா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் அதை யூஸ் பண்ணணும், நல்ல கண்டிஷனில் அந்த வெஹிக்கிள் இருக்கணும், மெயின்டைன் பண்ணணும், அதுக்கப்புறம் மறுபடியும் மாற்றிக்கணும். இப்படி நினைக்கக்கூடியவர்கள் தான் யூசர்ஸில் பெருவாரியானவங்க. இருக்கிறதுலையே கிராக்கி இருக்கக்கூடிய வண்டியை தான் வாங்கணும், ஃபேஷனபிளாக தான் வாங்கணும், இதுதான் வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கம்மி. ஸோ இந்த வாஸ்ட் மெஜாரிட்டிக்கு இந்த December மாதம் ஒரு வாய்ப்பு என்பதுதான் என்னுடைய வாதம். என்ன மாதிரி வாய்ப்பு? இப்போ நீங்கள் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி பைக்கோ அல்லது ஒரு ஸ்கூட்டரோ அல்லது ஒரு கார் வாங்க போகிறீங்கன்னா அது ஒரு காமன் மாடலாக இருந்ததுனாக்கா, அதிக கிராக்கி இல்லாத பட் வெல் அக்செப்டட் ப்ராடக்ட்ஸ், ஸோ லேட்டஸ்ட் ப்ராடக்டாக இருக்காது, பட் ரொம்ப ரிலையபிள் ப்ராடக்டாக இருந்ததுன்னா அந்த ப்ராடக்ட்ஸில் நமக்கு நல்ல டீல்ஸ் கிடைக்கலாம். இன்னொரு விஷயம், கோவிடுக்கு முன்னாடி இருந்த வட்டி விகிதத்தோட இன்னைக்கு ரொம்பவும் குறைந்த ஒரு வட்டி விகிதம் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு வட்டி விகிதம் வரலாற்றில் இருந்ததில்லை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய வட்டி விகிதம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு தொடரும்னு நமக்கு தெரியாது. இந்த வட்டி விகிதம் குறைவாக இருக்கும்போது நல்ல டீல்ஸோட ஒரு வெஹிக்கிளை நம்ம இன்னைக்கு லாக்இன் பண்ணாக்கா நம்மளுடைய cost of ownership of the vehicle over five to six years லோயஸ்டாக இருக்கும். அந்த ஆர்குமெண்ட் தான் இன்னைக்கு ஆட்டோவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ வாங்கணும்னு வெயிட் பண்ணுறவங்க, வண்டியை மாற்றணும்னு நினைக்கிறவங்க, ஒரு வண்டியை கொடுத்துட்டு அதே மாடலில் லேட்டஸ்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, வேலைக்கு இந்த வண்டியை யூஸ் பண்ணுறவங்க, இந்த வண்டியோட கண்டிஷன் சரியாக இல்லை, எப்படி நான் மாற்றி தான் ஆகணும், ஆறு மாதத்தில் மாற்றி தான் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த முடிவை இப்போ எடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன். பட் இதில் ஒரு நெகட்டிவ் இருக்குது. என்னென்னா, லேட்டஸ்ட் ப்ராடக்டை நம்ம வாங்க மாட்டோம். ஃபங்க்ஷனலாக தேவைக்கேற்ப ஒரு ப்ராடக்டை தான் வாங்குவோம். அதுக்காக அது மோசமான ப்ராடக்டாக இருக்காது. என்ட்ரி லெவல் கார்ஸ் இருக்குது, மோட்டார் சைக்கிள்ஸில் Economy செக்மெண்ட் இருக்குது, பைக்ஸ்லேயும் இந்த பவர் பைக்ஸ்லேயும் சில ஸ்லோ மூவிங் மாடல்ஸ் இருக்கலாம். அது ஸ்லோ மூவிங் உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால கூட இருக்கலாம். பட் ப்ராடக்டில் எந்த குறையும் இருக்காது. இப்படி பல ப்ராடக்ட்ஸ் நமக்கு இன்னைக்கு ஒரு அட்ராக்டிவ் டீல் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரி, அடுத்த வருஷம் வந்தால் என்ன ஆகும்னு நான் சொல்கிறேன். ஜனவரி வந்த உடனே எக்கச்சக்கமாக எஸ்யூவிஸ் வரப்போகிறது. மினி எஸ்யூவியும் வரப்போகுது, எஸ்யூவியும் வரப்போகுது. ஸோ அதனால் இன்னைக்கு இந்த எஸ்யூவி ஸ்டாக்கெல்லாம் காலி பண்ணுறதுக்கு டீலர்ஸ் ரொம்பவும் கீனாக இருப்பாங்க. அதே போல் மோட்டார் சைக்கிள்ஸ்லேயும் அடுத்த வருஷம் இவி அடுத்த கட்டத்தை நோக்கி போக போகிறது. பைக்ஸ்லேயும் இன்னும் புதுசாக நிறைய மாடல்ஸ் வரப்போகுது. ஏன்னா லாஸ்ட் டூ இயர்ஸில் அவ்வளோவா நியூ மாடல் இன்ட்ரடக்ஷனே auto industry யில் நடக்கலைன்னு தான் நினைக்கிறேன். ஹியூண்டாயை தவிர, நிசானை தவிர புது ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லணும்னா எம்ஜி மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க, கியா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்மாலர் கம்பெனிஸ் தான் நியூ மாடல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. பெரிய பிளேயர்ஸ் மாருதி போன்ற நிறுவனங்கள் பெரிய மாடல்ஸை கொண்டு வரல. பைக்ஸ்லேயும் இதே கதை தான். ஸோ நியூ மாடல்ஸ் எக்கச்சக்கமாக வரப்போகிற ஒரு காலகட்டம் தான் ஜனவரி. ஆட்டோ எக்ஸ்போலேயே நம்ம பார்ப்போம் எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் வரப்போகுது. ஆனால் இந்த ப்ராடக்ட் எல்லாமே விலை ஏற்றப்பட்டு தான் சந்தைக்கு வரும். அதில் டீல்ஸ் எல்லாம் கிடைக்காது. ஸோ இன்னைக்கு கார் ஓனர்ஷிப் காஸ்ட்டை விட ஜனவரியில் கார் ஓனர்ஷிப் காஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட் கூடும் அப்படின்றது என்னுடைய கெஸ்ஸு. ஆனால் எனக்கு ஒரு ஃபங்க்ஷனல் கார் வேணும் அல்லது ஒரு பைக் வேணும், இது ஒரு ஃபைவ் இயர்ஸ் நல்லா ஒர்க் ஆகணும், எனக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும், டீல் நல்லா இருக்கணும், வட்டி விகிதம் குறைவாக நெகோஷியேட் பண்ணி வாங்க முடியணும், ஆக்சசரிஸோ அல்லது insurance ஓ எனக்கு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அதை நான் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பணத்தோட மதிப்பு அறிந்தவர்கள் நிச்சயமாக டிசம்பரில் வெஹிக்கிள் வாங்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. இது மாதிரியான ஒரு சூழ்நிலை அடுத்த வருஷம் தொடருமா என்பது கேள்விக்குறிதான். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒருவேளை இதே ஜனவரிலையும் ஒரு பத்து நாள் கண்டினியூ ஆச்சுன்னா கூட நீங்கள் இந்த ஓல்டர் ஸ்டாக்கை வாங்குறது நல்லது. ஏன்னா அதில் நல்ல டீல்ஸ் கிடைக்கும். இந்த ரீசேல் வேல்யூவை பற்றி இருந்த பழைய ஒரு பிலீஃபை பற்றி சொல்கிறேன். இன்றைக்கி எல்லா வெஹிக்கிளுக்குமே ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு பெரிய ரீசேல் வேல்யூலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த தியரி இந்த காலகட்டத்துக்கு பெருசாக உதவாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதனால் அந்த எந்த மாதத்தில் ரெஜிஸ்டர் ஆகுது, எந்த இன்ஜின் நம்பரில் என்ன டேட்டு போடுறாங்கன்றதெல்லாம் இன்றைக்கி ரெலவெண்ட் இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இன்றைக்கி auto industry டவுனாக இருக்குது. அதனால் வாடிக்கையாளர்கள்கிட்ட வந்து நம்மளை கன்வின்ஸ் பண்ணி நமக்கு டீல்ஸ் கொடுக்குற ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. அதே தான் கடன் கொடுக்குறவங்களும் இன்றைக்கி அவங்களுக்கு வளர்ச்சி கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சந்தையில் லோன் கொடுக்கறதுக்கு எல்லாருமே முன்னுக்கு வராங்க. பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் கூட வந்து ஆட்டோ லோன்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலை ரொம்ப நாளைக்கு இருக்காது. டிசம்பரில் நுகர்வு சாஃப்டாக இருக்கும். It may be one of the softest months for the O E Ms. ஆனால் டீலர் லெவலில் ஸ்டாக்கை கிளியர் பண்ண எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க. நல்ல டீல்ஸ் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம வெஹிக்கிளை மாற்றுறதுக்கோ அல்லது புதுசாக ஒரு வண்டி வாங்குறதுக்கோ டிசம்பருங்கிறது ஒரு நல்ல சீசனாக மாறிவிடுகிறது. எப்படி நமக்கு துணிமணி போன்ற நுகர்வில் ஆடியில் தான் பெஸ்ட்டு டீல்ஸ் கிடைக்குதோ அதே போல் கார்ஸில் டிசம்பரில் நல்ல டீல்ஸ் கிடைக்கிறது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இந்த வருஷம் அமைந்திருக்கிறது. அந்த சூழ்நிலையை நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய அறிவுரை. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.